நிறைவான அபிஷேகம் தாரும், அளவில்லா கிருபைகள் ஊற்றும், ஆனந்த மழை பெய்ய செய்யும், அபிஷேக ஆழத்தை காட்டும். இயேசுவே இயேசுவே உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே இயேசுவே உம்மிடம் தான் கேட்கிறேன். இயேசுவே இயேசுவே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
எபிரெயர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க, நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டுமல்லவா? கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையான வார்த்தை. ஒரு காரியம் இங்கு தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் சிட்சிக்கிறது அவர் நம்மை பிள்ளைகளாய் எண்ணினபடினாலே. ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூர்ந்து யாரை சேர்த்து கொள்ள சித்தமா இருக்கிறாரோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறார். அப்ப தேவன் ஒருத்தங்களை சிட்சிக்கிறார் என்றாலே அவர்களை அவர் சேர்த்து கொள்ள விரும்புகிறார் என்ற அர்த்தம். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் பிழைக்கத்தக்கதாய் அவர் நம்மை சிட்சிக்கிறார். நாம் பிழைக்கத்தக்கதாய் தேவன் சிட்சிக்கும் போது நாம் எப்படி நடக்க வேண்டுமா? அவருக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டுமா? அடங்கி நடக்க வேண்டும். நாம் வழி விலகும் போது அல்லது நாம் நமக்கு சரியென்று எண்ணி செய்கிற காரியங்களில் நாம் ஈடுபடும் போது பரலோக பார்வையில் அது சரியில்லாமல் இருக்கலாம், நம்முடைய பார்வையில சரி எனப்படலாம். நம்முடைய மாம்சமும் மனசும் விரும்புகிற காரியங்கள் நாம் ஈடுபடும் போது கர்த்தர் சிட்சிக்கிறார். எடுத்ததும் சிட்சிக்க மாட்டார். அவர் முதலாவது பேசுவார், பிற்பாடு எச்சரிப்பார், மூன்றாவது தான் சிட்சிப்பார். ஏன் இவைகளை செய்கிறார்? தண்டனைக்கு தப்ப. இங்கே நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஏழாவது வசனம், நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? அப்படி என்றால் என்ன? அவர் என்னை சிட்சிப்பது எதை காண்பிக்கிறது? நான் அவருடைய பிள்ளை, அவர் என்னுடைய தகப்பன் என்ன காண்பிக்கிறது. ஏன் ஆண்டவர் என்ன சிட்சிக்கிறீங்க? இந்த கேள்வி வரக்கூடாது. அவர் எனக்கு அப்பா, நான் இன்னும் பரிசுத்தமாக, நான் இன்னும் அவர் விரும்புகிற பாத்திரமாய் மாற என்னை சிட்சிக்கிறார்.
யோவான் கண்ட காட்சியிலே ஒரு பெரிய கூட்டம் தேவனுக்கு முன்பாய் நிற்கிறார்கள். இவர்கள் யார் என்று கேட்டபோது தூதன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இவர்கள் இரத்தத்தால் தோய்த்து வெளுத்தவர்கள், மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தால் தோய்த்து வெளுத்தவர்கள். ஒரு துணியை துவைக்கும் போது அதை கல்லுலேயும் போட்டு அடிப்பாங்க. எதற்காக? அந்த துணியை கிழிப்பதற்காக அல்ல, அதை இன்னும் இன்னும் வெண்மையாக்க. அதே போலதான் தேவன் சில சிக்ஷைகளை நம்முடைய வாழ்க்கையில அனுமதிப்பது நம்மை தண்டித்து நம்மை ஒடுக்குவதற்கோ நம்மை இல்லாமல் போக பண்ணுவதற்கோ அல்ல, மாறாக நம்முடைய பிரயோஜனத்துக்காக, நாம் பிழைக்கத்தக்கதாக. பத்தாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். இவரோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்கள் ஆகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். ஏன் சிட்சிக்கிறார்? பரிசுத்தத்துக்கு பங்குள்ளவர்களாய் மாற வேண்டும். இன்னும் பரிசுத்தம் ஆவியிலே, ஆத்மாவிலே, சரீரத்திலே தேவன் விரும்புகிற பரிசுத்தம் நம்மில் வெளிப்பட தேவன் நம்மை சிட்சிக்கிறார். சில வேளைகளில் சிட்சிக்கும் போது சோர்ந்து போறீங்களா? கவலைப்படாதீங்க, நீங்க அவருடைய பிள்ளை. சொல்லுவாங்க உலகம், பாரு நாங்க சர்ச்சுக்கே வரமாட்டேங்கிறோம், நாங்க ஆண்டவரை பார்த்து ஜெபிக்கிறதில்ல, எதுவும் பண்றதில்ல, நாங்க நல்லா தானே இருக்கிறோம். நீ தினமும் தேவனை தேடுகிறாய், ஆண்டவர் சமூகம்னு போய் உக்காந்து இருக்கிற, ஆண்டவருக்காக எல்லாம் செய்யற, அப்படி இருந்தும் உன் வாழ்க்கையில சில சிக்ஷைகள் வருகிறதே என்று சொல்லும் போது நீங்க தைரியமா சொல்லுங்க, நான் அவருடைய பிள்ளை. ஹல்லேலூயா. என்னை அவருடைய பரிசுத்தத்தில் பங்குள்ளவனாய் பங்குள்ளவளாய் மாற்ற என் தேவனை சிட்சிக்கிறார். எனவேதான் தாவீது சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது. நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுது உம்முடைய கட்டளைகளை காத்து நடக்கிறேன். ஆண்டவர் இப்படி உணர்த்தும் போது, சிட்சிக்கும் போது புரிந்து கொள்ளுங்கள், நாம் இன்னும் பரிசுத்தத்தை நோக்கி தேவன் நம்மை கொண்டு செல்லுகிறார். அவருக்கு அடங்கி நடப்போம், அவருடைய வார்த்தைகளுக்கு உட்பட்டு நடப்போம். கர்த்தர் கிருபையாய் ஒவ்வொருவரையும் நடத்துவாராக. நல்ல தகப்பனே, எங்கள் பிதாவே, நீர் எதை செய்தாலுமே எங்களுக்கு நன்மையாகவே நன்மைக்காகவே செய்கிறீர். நாங்கள் உமக்கு அடங்கி நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.